தன்னோட பட்டத்து யானையும் வீரர்களும் கொல்லப்பட்டது தெரிஞ்சு சேனையோட புகழ்ச்சோழ நாயனார் அந்த இடத்துக்கு வருவார். யானையை கொன்றவர் யாவர்னு கேட்பாரு. அப்போ வீரர் ஒருத்தர் வந்து கையில மழுவோட நிக்கிற எறிபத்த நாயனாரை காட்டுவாரு. புகழ்ச்சோழ நாயனார் எறிபத்த நாயனாரை பார்ப்பாரு. சிவவேடம் தரித்த இவர் யானையை கொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே நினைச்சு தன்னோட சேனைகள் அங்கேயே நிறுத்திட்டு எறிபத்த நாயனார் முன்னாடி போய் வணங்கி நிற்பாரு புகழ்ச்சோழ நாயனார். எறிபத்த நாயனார் நிகழ்ந்த விஷயத்தை அப்படியே சொல்லுவாரு. உடனே புகழ்ச்சோழ நாயனார் தன்னோட உடைவாளை எடுப்பாரு. சிவனடியாருக்கு செய்த துன்பத்திற்கு நீங்க யானையையும் பாகர்களையும் மட்டும் கொன்னா போதாது, இவங்க எல்லாத்தையும் ஆட்சி செய்யற அடியேனையும் கொல்ல வேண்டும்னு சொல்லி தன்னோட உடைவாளை எறிபத்த நாயனார்ட்ட கொடுப்பாரு. புகழ்ச்சோழ நாயனார் தன்னோட ஆட்சியில எந்த சிவனடியாருக்கும் ஒரு சிறு துன்பம் கூட வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமா ஆட்சி செய்கிறவர். சிவனடியாருக்காக தன்னோட உயிரையும் கொடுக்க துணிஞ்ச ஒரு அரசனையும் அவன் அன்பையும் பார்த்து ஒரு க்ஷணம் அதிர்ந்து நிற்பார் எறிபத்த நாயனார். அந்த உடைவாளை வாங்காம இருந்தா புகழ்ச்சோழ நாயனார் தன்னையே அதால மாய்த்து கொள்வாரோன்னு பயந்து அந்த உடைவாளை வாங்குவார் எறிபத்த நாயனார். இந்த சிவனடியார் என்னை கொன்று என் குற்றத்தை தீர்க்க நான் என்ன தவம் செய்திருக்க வேண்டும்னு சொல்லி தன் உயிரை கொடுக்க ஆயத்தமா எறிபத்த நாயனாரை வணங்கி நிற்பாரு புகழ்ச்சோழ நாயனார். எறிபத்த நாயனார் அந்த உடைவாளை எடுப்பாரு. இத்தனை அன்பு கொண்ட என் மன்னனுக்கு தீங்கு செய்தேனே, என் உயிரை கொன்று முடிப்பதே தீர்ப்புன்னு நினைச்சு அந்த உடைவாளால தன் கழுத்தை வெட்டிக்குவாரு. புகழ்ச்சோழ நாயனார் தடுக்க பாயறதுக்குள்ள எறிபத்த நாயனார் சரிஞ்சு விழுவாரு. பேரன்பு கொண்ட இரண்டு அடியார்கள் சிவனுக்காக இல்லை சிவனடியார்களுக்காக தங்களோட உயிரையும் இழக்க துணிஞ்சதை பார்த்து மக்கள் அதிர்ந்து நிற்பாங்க. அப்போ எறிபத்த நாயனார் கொன்ன யானை எழுந்து வரும். பாகர்கள் ரெண்டு பேரும் வீரர்கள் மூணு பேரும் எழுந்து வருவாங்க. யானை சிதறடித்த பூக்கள் அந்த கூடையிலேயே மீண்டும் நிரம்பும். அடியார்களோட திருத்தொண்டை மக்கள் உணரும் பொருட்டே சிவபெருமானோட இந்த திருவிளையாடல்னு ஒரு அசரீரி கேட்கும். எறிபத்த நாயனார் காயங்கள் நீங்கி கண் விழிப்பாரு. அனைவரும் சிவனருளை வணங்குவாங்க. புகழ்ச்சோழ நாயனார் எறிபத்த நாயனாரோட பாதங்களில் விழுந்து வணங்குவாரு. எறிபத்த நாயனார் புகழ்ச்சோழ நாயனாரை வணங்கி எனக்காக இந்த யானை மேலே ஏறி போங்கன்னு சொல்லுவார். புகழ்ச்சோழ நாயனார் தன்னோட பட்டத்து யானை மேலே ஏறி தன் சேனைகளோட போவார். சிவகாமி ஆண்டார் பூக்குடையோட சிவனுக்கு அர்ப்பணிக்க கோயிலுக்கு போவார். எறிபத்த நாயனார் சிவனடியார்களுக்கு துன்பம் வரும்போதெல்லாம் அங்கே போய் அவங்கள காத்து பின் கைலாயத்துல சிவன் திருவடி சேர்ந்து சிவகணங்களுக்கு தலைவராயிடுவார். கதை இதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைப்பீங்க. இல்லை, யானை மேலே போன புகழ்ச்சோழ நாயனார் என்ன ஆனார்னு சொல்லலையே. இனிமே தான் சிறப்பான தரமான சம்பவங்கள் இருக்கு.